பத்தமடை என்னும் ஊர் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ளது. அது பாய்க்கு மிகவும் பிரசித்தி. அதை பற்றி சில வரிகள் எழுதியிருக்கேன், கொஞ்சம் கேளுங்களேன். பத்தமடை போய் நானும் பாய் நாலு வாங்கி வந்தேன். பட்டு கொஞ்சலம் வச்சு தெச்ச ரெண்டு பாயை நானும் சேர்த்து வச்சு கட்டி வச்சேன். பட்டணந்தான் போகிறேன், பட்டு போல மேனி கொண்ட பஞ்சு மெத்த பாப்பாவுக்கு பட்டு பாயை விரித்து நல்லா பாட்டு பாடி தூங்க வைப்பேன். அப்புறம் அதே பத்தமடை பாயை பற்றி சங்கமம்ங்கிற தலைப்பில், பத்தமடை பாய் ஒன்று பரிசம் போட வாங்கினேன், கூடத்திலே பரப்பினேன், பொண்ணு வீட்டை வரவழைச்சு பாயிலே தான் இருக்க வச்சு வெற்றிலை பாக்கு மாற்றினோம். இரு குடும்ப பேர்களும் ஒரு குடும்பமாகினோம். இது ரெண்டு உள்ளம் சம்மதிச்சு சங்கமிச்ச ஒருவனுக்கு வந்து சேர்ந்த வைபவம்.